ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுப்போம் ஒரு 10 நிமிஷம். சாதாரண தண்ணி தான், புது தண்ணிலாம் ஊற்றணும் கிடையாது, சாதாரண தண்ணி ஊற்றினா போதும். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு அதோட தலையை முதல்ல நல்லா கிள்ளி எடுத்துக்கணும். அப்புறம் குடல் பகுதியில் இருக்கிற இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கும், இதை எடுத்துடணும். இதைத்தான் முக்கியமாக எடுக்கணும். இதை எடுத்துகிட்டு சமைக்கும் போது தான் கருவாடு ருசியாக இருக்கும், இல்லைன்னா கசப்பு ஏற்பட்டுரும். இந்த மாதிரி நம்ம எல்லா கருவாடும் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கருவாடும் சுத்தம் பண்ணியாச்சு. அதை 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துப்போம். பாருங்கள் எவ்வளோ கண்ணாடி போல் சுத்தமாயிருச்சு.